அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, TNTJ அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் சார்பாக மன்ஹஜ் salaf, salaf கொள்கை என்பது வழிகேடு, சலஃபிகள் வழிகட்டவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுவதும் அவங்க பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த சகோதரர்களுக்கும் நேர் வழி காட்டட்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு துஆவை தான் நான் செய்ய வேண்டியது இருக்கு. மேலதிகமாக ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த TNTJயில் இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு இந்த salaf மன்ஹஜ் அப்படிங்கிறது வழிகட்ட மன்ஹஜ் அப்படின்னு மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யக்கூடிய இவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, முதல்ல மக்கள்கிட்ட salaf அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பதிவு செய்ய. நீங்க சொல்லக்கூடிய பொய்கள்ல பிரதானமான பொய் என்ன தெரியுமா? மன்ஹஜ் சலஃபியால பயணிக்கக்கூடியவர்கள், மன்ஹஜ் சலஃபியா என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது இமாம் அஹ்மது தொடங்கி இமாம் அபு ஹனீஃபா தொடங்கி இமாம் மாலிக் தொடங்கி இது மாதிரியான அயிம்மத்துல் முஸ்லிமீன், இது மாதிரி இருக்கக்கூடிய என்ன நல்லடியார்கள் தொடங்கி இவர்களெல்லாம் மன்ஹஜ் சலஃபியாவை அஹ்லுசுன்னா வல் ஜமாஅ என்ற இந்த அக்கீதாவை பின்பற்றிய அனைவருமே வழிகட்டவர்கள் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. இவர்களெல்லாம் சஹாபாக்களுக்கு வஹி வந்ததாக நம்பினார்கள், சஹாபாக்களுடைய கருத்தை இதுதான் மார்க்கத்துல பிரதானமானது என்று சொன்னார்கள். ஒரு சஹாபியுடைய கருத்தாக இருந்தாலும் இதுதான் மார்க்கத்தில் பிரதானமானது, குர்ஆன் சுன்னா கிடையாது, சஹாபாக்களுடைய புரிதலுக்கும் குர்ஆன் சுன்னாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்கின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை நீங்க மக்கள்கிட்ட போய் வைக்கிறீங்க. அதாவது சஹாபாக்களை பின்தொடர்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சஹாபாக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், ஃபஹம், அதாவது குர்ஆனையும் சுன்னாவையும் sahabakkal ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நேரடியாக கற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய புரிதல் தான் மார்க்கத்தில் பிரதானப்படுத்த வேண்டிய புரிதல். சஹாபாக்களுடைய புரிதலை பிரதானப்படுத்த வேண்டும். சபீலில் முஃமினீன் என்று அழைக்கப்படக்கூடிய சஹாபாக்களுடைய வழியில நாமும் பயணிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபால மிக தெளிவாக சொல்லி காட்டுறான். யாரை வந்து இத்திபா செய்யணும், யாரை பின்தொடர்ந்து போகணுங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சான். இதுல என்ன இதை விட என்ன தெளிவான வசனம் உங்களுக்கு வேணும்? முஹாஜிர்கள் நன்மையில் முந்தியவர்கள், அன்சார்கள் அவர்களை பின்பற்றியவர்கள் நன்மையில் முந்துறதுல. அடுத்தது அவர்கள் இரண்டையும், அதாவது முஹாஜிரையும் அன்சாரையும் சஹாபாக்களை பின்தொடர்ந்த மக்கள்.
ஒரு கருத்தை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு குர்ஆன் வசனம் பாருங்க. சூரத்து நிசால 59வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள். அப்படின்னா என்ன? குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸை பின்பற்றுங்கள். குர்ஆன்ல வருது பின்பற்றுங்க, ஹதீஸ்ல வருது பின்பற்றுங்க. நேரடியா உள்ள விஷயம்.
வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உள்ளவர்களுக்கும் கட்டுப்படுங்கள் அப்படின்னு வருது. இந்த அதிகாரம் உள்ளவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்பது குர்ஆன் சுன்னாவில் அவர்கள் உடன்பாடு இருந்தால் தான். வழங்கிட்டா அது அதுக்குள்ள வராதுன்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், நேரடியா சொல்லப்படல, கருத்து முரண்பாடு வந்துட்டு. அல்ல நேரடியா சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தருக்கு தெரியும் ஒருத்தருக்கு தெரியாது, கருத்து முரண்பாடு வந்து விட்டது. இந்த இடத்துல அல்லாஹ் அதை சொல்லணும், நபி தோழர்களை முற்படுத்துங்க. கருத்து முரண்பாடு வந்து விட்டால் என்ன செய்யணும்? ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹ்வின் பக்கமும் அவருடைய தூதர் பக்கமும் திருப்பி விடுங்கள். அங்கேயும் அதுதான், கருத்து முரண்பாடு என்று வந்தாலும் அல்லாஹ்வின் தூதரின் பக்கம் தான் மீளணுமே ஒழிய சிறப்பானவரின் பக்கம் மீளுங்கள் என்று குர்ஆன் சொல்லவில்லை. இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் அல்லாஹ்வை அவருடைய தூதரை ஈமான் கொள்ள, மறுமை நாளை ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார். ஃபர்ஸ்ட்டுக்கு அல்லாஹ்வை வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள், குர்ஆனை சுன்னா பின்பற்றுங்க. முரண்பாடு வந்தாலும் திருப்பி என்ன செய்யுங்க, குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் போங்க. நீங்க அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் தாலிக கைரும் வ அஹ்சனு தஅவீலா, அதான் சிறந்த, அதான் சரியான விளக்கம். சூரத்து நிசா 59 இந்த வசனம் தெளிவாகவே சொல்லுகிறது. முரண்பாடு நேரத்திலும் குர்ஆன் சுன்னா தான் எங்களுக்கு தீர்வே ஒழிய வேறு ஒருவருடைய வார்த்தைகள் எங்களுக்கு முற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இது முதலாவது ஆதாரம். நபித்தோழர்களை நம்ம வந்து முரண்பாடான மசாலாக்களில் முற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது, நபித்தோழர்களுக்குள்ளேயே யாரும் யாருடைய குற்றையும் முற்படுத்தி ஆதாரமா காட்டல. ரசூலுல்லாஹ் நபித்தோழர்களுக்குள்ளேயே அப்ப உமர் இப்படி வழங்குகிறாரே, அப்ப அபூபக்கர் இப்படி வழங்குகிறார், அது ஆதாரம் தானே என்று சொல்லி அவங்க வந்து அதை ஆதரிக்கவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? குர்ஆன் சுன்னான் வந்தா நேரடியா வழங்கினதோ மறைமுகமாக வழங்கினதோ எல்லாம் குர்ஆன் சுன்னால தான் நம்ம பேசணுமே ஒழிய ஒருவருடைய குற்றம் இன்னொருவர்களுக்கு நபித்தோழர்கள் ஆதாரமாக காட்டவில்லை. இது ரெண்டாவது ஆதாரம். நீங்க நிறைய தேடி பார்க்கலாம், நான் ஆதாரங்களை இதுல சொல்லல. மூன்றாவது செய்தி என்ன? நபித்தோழர்களோடு சில தாபீன்கள் முரண்பட்டார்கள், அவங்களோட பிள்ளைகள் முரண்பட்டார்கள், இஸ்லாத்தை ஏற்று அவர்களை கண்டவர்கள் முரண்பட்டார்கள். முரண்பட்ட நேரத்தில் எவர்களும் சொல்லல, எனக்கு நீ முரண்படுறியா, நான் நபித்தோழரோட வாழ்ந்தவர் தெரியுமா, நீ என்னை தான் முற்படுத்தணும் யாரும் சொல்லவே இல்லை. அட்வைஸ் பண்ணாங்க, உபதேசம் பண்ணாங்க, வழிகாட்டினாங்க, அதுக்காக வேண்டி மதிச்சாங்க, அது வேறு. மார்க்க மசாலாக்களை நீங்க முரண்படலாமா அப்படி என்று சொல்லி என்ன செய்யல, யாருமே கேட்கவில்லை. முரண்பாட்டை அனுமதிச்சாங்க, ஹதீஸோட அவங்க முரண்பட்டு இருந்தாங்கடா, ஒரு விளக்கத்தோடு அவங்க முரண்பட்டு இருந்தாங்கன்னா அதை அங்கீகரித்தார்கள். சில பொழுதுகளில் சில நபித்தோழர்கள், சில தாபீன்கள், உதாரணமா சுரைகள் காதி, ரபியா, இது போன்றவர்களுடைய சில கருத்துக்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டார்கள் நபித்தோழர்கள். சில கருத்து முரணான சொல்றவர்கள் நீங்க சொல்றதுதான் சரியான முடிவுக்கெல்லாம் வந்தார்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர்களும் குர்ஆன் சுன்னா வச்சு தான் முரண்பாடுகள் வருகின்ற பொழுதும் தீர்த்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய அதுக்கு நம்மட கருத்து தான் முற்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்து நபித்தோழர்கள் இருக்காததான் இதற்கான காரணம். இந்த மூணு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும், ஆதாரத்தோட நிக்கணும். அன்புள்ள சகோதரர், அதான் எங்கள்கிட்ட உள்ள கேள்வி. இந்த இடத்தில் இப்பொழுது நான் இப்னு பத்ரான் அப்படி என்று சொல்கின்ற மார்க்க அறிஞர் அல் மத்ஹல் இலா மத்ஹபில் இமாம் அஹ்மத் என்கின்ற நூலில் அஹமது பின் ஹம்பலுடைய மத்ஹப் சம்பந்தமான ரிசர்ச் பண்ணுகின்ற நேரத்தில் அவர் சொன்ன ஒரு அழகான வார்த்தை இங்கே பதிவு செய்கிற ஒரு மிகப்பெரிய அறிஞர்களில் ஒருவர் 290வது பக்கத்தில் பதிவு செய்கிறார். அழகான ஒரு வார்த்தை, அறிஞர்களுடைய வார்த்தை. உங்கெல்லாம் salafi அறிஞர்களா? அதான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அவர் சொல்றாரு, வலா யக்ஃபா அன்னல் கலாம ஃபீ கௌலி ஸஹாபி இதா கான மா காலஹு மின் மசாயில் இஜ்திஹாத் அம்மா இதா லம் யகுன் மின்ஹா வதல்ல தலீலுன் அலா தௌகீஃப் ஃபலைஸ மிம்மா நஹ்னு பிஸததிஹி. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க தலைப்பு பேச்செல்லாம் ஒரு சஹாபி இஜ்திஹாதுடைய மஸ்அலாக்கள் கருத்து முரண்பாடான மசலாக்கள் ரெண்டு வேற வேறன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். கருத்து முரண்பாடான மசலாக்கள் இஜ்திஹாதுடைய மசலாக்களில் ஒரு கூற்றை சொல்லி இருந்தால் அதுல நம்மளோட கூற்றை விட அவருடைய கூற்றை முற்படுத்தணுமா இல்லையா என்பதுதான் இங்க பேச்சு. குர்ஆன்லே சுன்னாலே ஒன்று சொல்லப்பட்டிருந்து நபித்தோழர்ல ஒருவர் அதுக்கு மாத்தமா சொல்லி இருந்தார் என்றால் என்பதை பற்றியல்ல இங்க பேச்சு. அதுல சந்தேகமே இல்லை. மாற்றம் அவர் செய்திருந்தால் குர்ஆன் சுன்னா மட்டும்தான் பின்பற்ற சந்தேகம் இல்லை. இங்க பேச்சு வந்து மௌனித்த மசலாக்கள் சொல்லிட்டு சொல்றார் வல்லது யல்ஹர். அந்த மௌனித்த மசலாக்கள் விஷயத்திலும் எனக்கு புரிவதெல்லாம் அன்னஹுல் ஹக் மிஸ்லு ஹாதா லைஸ பிஹுஜ்ஜா, இது போன்றவைகள் கூட ஆதாரம் இல்லை. நபித்தோழுடைய கூற்றுக்கள் இது மாதிரி விஷயத்தில் முற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அது ஆதாரம் இல்லை என்பதுதான் விளங்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் ஃபஇன்னல்லாஹ லம் யபஅத் இலா ஹாதிஹில் உம்மத்தி இல்லா நபியஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மார்க்க விஷயத்துக்கு ஒரு தூதரை அல்லாஹ் தஆலா அனுப்பவில்லை, அவரை தான் அனுப்பிக்கிறான். வலைஸ லனா இல்லா ரசூலுன் வாஹித், எங்களுக்கு ஒரு தூதரை தவிர வேறு யாரும் இல்லை. அதாவது ஒரு மௌனித்த மசலாக்கள் விஷயத்தை சொல்ல நிறுவக்குள்ள ஒரு அடிப்படையில எப்படி அழகா நிறுவுறாரு பாருங்க. வசூல் வ கிதாபுன் வாஹித், ஒரே வேதம் தான். வ ஜமீஉல் உம்ம மஅமூரத்தும் பித்திபாஇ கிதாபிஹி வ சுன்னத்தி நபிஹி, எல்லா உம்மத்தும் வலா ஃபர்க பைன ஸஹாபா வ மன் பஅதஹும், நபித்தோழர்கள் நபித்தோழர்கள் பின்னால வந்தவங்க எல்லாருக்கும் என்ன கடமைன்னா குர்ஆன் சுன்னா பக்கம் மீள்றது தான் எல்லாருக்கும் கடமை. வதா ஃபமன் கால இன்னஹா தகூமுல் ஹுஜ்ஜா ஃபீ தீனில்லாஹி பிகைரி கிதாபில்லாஹி வ சுன்னத்தி நபிஹி வமா யுர்ஜா இலைஹிமா ஃபகத் கால பிமா லம் யஸ்புத் பிமா லா யஸ்புத் வ அஸ்பத ஃபீ ஹாதிஹி ஷரீஅத்தில் இஸ்லாமிய்யா மா லம் யஅமுரில்லாஹு பிஹி வ ஹாதா அம்ருன் அதீம் வ தகவுலுன் பாலிக். குர்ஆன்ல சுன்னாலே இல்லாத மறைமுகமான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஆள்கிட்ட போகணும் அல்லது என்னது இன்னாள்கிட்ட போகணும் என்று யாராவது சொல்லி அதுக்கு அது மார்க்கத்துல உள்ளது என்று அப்படி சொல்ல வந்தா இது வந்து ஒரு ஒரு கட்டுக்கதை, அந்த அல்லாவின் மீதே இட்டுக்கட்டுறதாக என்ன செய்யும் மாறும். அப்படி யாரும் சொல்லல இஸ்லாமிய அறிஞர்கள். விளங்கிட்டா அவர் விளங்கப்படுத்தார். அப்படி சொல்ற லெவலுக்கு வந்துட்டேன்னு சொன்னா குர்ஆன் சொன்னால இல்லாட்டியும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்ற லெவலுக்கு வந்தா அது ஒரு இட்டுக்கட்டாக அவதூறாக என்ன செஞ்சிடும், அதை இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ்வோட இடத்துல கொண்டு போய் இன்னொரு ஆளை வைக்கிற மாதிரி வந்துரும். ஃபஇன்னல் ஹுக்ம லி ஃபர்தின் அவ் அஃராதி மின் இபாதில்லாஹி பி அன்ன கௌலஹு அவ் அக்வாலஹும் ஹுஜ்ஜா அலல் முஸ்லிமீன் யஜிபு அலைஹிமுல் அமல் பிஹா பிமா மிம்மா லா புத்த அன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல به ولا يحل لمسلم الركون إليه فإن هذا المقام لم يكن إلا لرسول الله صلى الله عليه وسلم لا لغيرهم ولو بلغ في العلم والدين وعظم المنزلة أي مبلغ ولا شك أن مقام الصحبة مقام عظيم. அவர் என்ன சொல்றாருன்னா எந்த அந்தஸ்து அடைஞ்சாலும் எந்த தரத்தை அடைஞ்சாலும் குர்ஆன் சுன்னால ஒரு பிரச்சனைகள் எங்களுக்கு வருகின்ற பொழுது இந்த ஆள்கிட்ட போகணும் இன்னாள்கிட்ட போகணும் இவரை முற்படுத்தணும் என்றது இருக்குது. இது வந்து ஆதாரம் இல்லாத ஒரு விஷயம். அவர் அறிவுல எந்த இடத்தை அடைஞ்சாலும் மன்சிலத்துல தரத்துல எந்த உயர்த்தியான இடத்தை அடைஞ்சாலும் அவர்கிட்ட போகணும் என்ற கூற்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது, மறுக்க முடியாது. நபித்தோழர்கள் அறிவிலும் சிறப்பிலும் தக்குவாவிலும் ஹஷ்யாவிலும் சிறந்தவர்கள், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை, அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம். ஆனா அதுக்கும் அவரை பின்பற்ற வேண்டும் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனென்றால் யாரையும் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இடத்திற்கு கொண்டு போக முடியாது, யாரும் கொண்டு போகல, கொண்டு போக முடியாது. அவரை பின்பற்றினா கொண்டு போறதுன்றார். வ இல்ஸாமுன் நாஸி பித்திபாஇஹி ஃபஇன்ன ஸாலிக மிம்மா லம் யஅதன் பிஹி வலா தபத அன்ஹு ஃபீஹி ஹர்ஃபுன் வாஹித். இதுல குர்ஆன்ல சுன்னால எந்த விதமான ஆதாரமும் இல்ல இது போன்ற விஷயங்களில் அவரை முற்படுத்தல் என்பதற்கு. இதை யாரும் விளங்கி விடக்கூடாது. குர்ஆனும் சுன்னாவும் மூன்றாவது நபித்தோழர்களும் என்றுதான் இமாம்கள்லாம் வச்சாங்கிறதுக்கு மாதிரி அவர் மறுப்பு சொன்னார். அவருடைய பேச்சு பொதுவாக இருக்குது என்னத்துக்குன்னு சொன்னா, ஏன்னா அவர் அஹமது பின் ஹம்பலை ஆதரிச்சு அந்த மதுஹபத்தை ரிசர்ச் பண்றாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னைக்கு குர்ஆன் சுன்னா என்ற விஷயத்தில் நம்ம வந்து முரண்பட்டாலும் முரண்படாத விஷயங்களிலும் எல்லா இடத்துலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் தான் போக வேண்டும் ஒழிய மௌனித்த மஸ்அலாக்களை நபித்தோழர்களை முற்படுத்தல் என்பது பொருத்தம் இல்லை, அது பிழை என்று இமாம் இப்னு பத்ரான் அவர்கள் சொல்றதை பார்க்கிறோம். இதான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னது. ஷேக் அல்பானியுடைய விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு salafi அறிஞர். ஆனால் அவர்கிட்ட கேட்கப்படுகிற நேரத்தில் நபித்தோழருடைய கூற்றுக்களை நம்ம மார்க் ஆதாரமாக எடுக்கலாமா அப்படின்னா யாரையும் நாம் நிர்பந்திக்க முடியாது. அறிஞர்களை பார்க்கிறோம், சில டைம்ல எடுக்கிறாங்க, சில டைம்ல விடுகிறார்கள். அதனால நம்ம யாரையும் இதை நிர்பந்திக்க முடியாது. குர்ஆன் சொன்னால் இதுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை என்று சொல்றது பார்க்கிறோம். ஆனால் salafi அறிஞர், அவர் salafi அறிஞர்கள் ஒருவர். அன்புள்ள சகோதரர்களே,
இப்ப இந்த வீடியோல இவர் பேசுனதை பார்க்கலாம். இவர் ஒரு salafi கொள்கையை சார்ந்த ஒரு ஆலிம் தான். இப்ப இவர் என்ன சொல்றாரு, நமக்கு மார்க்க விஷயத்துல ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டால், ஏன்னா இந்த சஹாபாக்களை மார்க்க ஆதாரமாக எடுக்கணும், sahabakkal புரிந்தது போலதான் புரியணும், sahabakkal குர்ஆனை எப்படி புரிந்தார்களோ ஹதீஸை எப்படி புரிந்தார்களோ அப்படிதான் புரியணும் அப்படின்னு சொன்னவங்க, அவங்க பிரதானமாக வச்ச ஒரு வார்த்தை நீங்க கவனிச்சிருக்கலாம். நாம குர்ஆனை விளங்க ஆரம்பித்தால், நாம ஹதீஸை விளங்க ஆரம்பித்தால் நம்ம வந்து கருத்து வேறுபாட்டுல போய் விழுந்துருவோம், நிறைய முரண்பாடுகள் வந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு இவர் பதில் சொல்றார், குர்ஆன் வசனத்தை வச்சு பதில் சொல்றார். என்ன, ஃபைன் தனாசஅத்தும் ஃபீ ஷைஇன், நீங்கள் ஒரு விஷயத்திலே கருத்து முரண்பாடு கொண்டால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வரசூல், அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கமும் திருப்புங்கள் தான் அல்லாஹ் சொல்றான். சஹாபாக்களின் பக்கம் திருப்புங்கள்னு சொல்லல, சிறப்பு தகுதியுடையவர்களின் பக்கம் திருப்புங்கன்னு சொல்லல அப்படின்னு சொல்றார். அப்போ கருத்து முரண்பாடு வந்தாலும் வரதான் செய்யும். கருத்து முரண்பாடு வந்தா நீ அல்லாஹ்ட்ட போ, இறைவனுடைய வார்த்தையில் போ, குர்ஆனில் போ, ஹதீஸில் போ, இதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப அதை விட்டுட்டு ஒரு நபித்தோழரின் கருத்தை எடுக்க வேண்டும், ஒரு நபித்தோழருடைய கருத்தை நோக்கி சொல்ல வேண்டும் என்பது மார்க்கத்தில் எந்த இடத்திலையும் சொல்லப்படாத ஒரு விஷயம். இதை இன்றைக்கு சில பேர் இப்படி தவறாக விளங்கி கொண்டு கொள்கையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நபித்தோழர்களுக்குள்ளேயே இப்படி இல்லை, அபூபக்கர் இந்த கருத்து சொன்னார், உமர் இந்த கருத்து சொன்னார் என்று நபித்தோழர்களுக்குள்ளேயே இந்த ஒரு நபித்தோழர் இன்னொரு நபித்தோழரை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கொள்கை அவர்களிடத்திலேயே முதலில் இல்லை. எல்லாமே குர்ஆன் சுன்னாதான். குர்ஆன் ஹதீஸில் இருக்கிறதா அதுதான் மார்க்கம். நமக்கு எந்த கருத்து வேறுபாடு வந்தாலும் சரி, எந்த விதமான முரண்பாடுகள் வந்தாலும் சரி, அங்கே நமக்கு தீர்ப்பளிப்பது குர்ஆனும் சுன்னாவும் தான், ஹதீஸ் தான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே என்ன சொன்னான், ஃபஹ்கும் பிமா அன்ஸல்லா, அல்லாஹ் அருளியதை வச்சு நீங்க தீர்ப்பெடுங்க. நீங்க தீர்ப்பு சொல்றதா இருந்தா, ஒரு விஷயத்துல கருத்து முரண்பாடு கொள்ளக்கூடிய விஷயத்துல தீர்ப்பு சொல்றதா இருந்தா அல்லாஹ் எதாரில் இருக்கிறான், குர்ஆன் ஹதீஸை வச்சு நீங்க தீர்ப்பு எழுதுங்க என்று அல்லாஹ் nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டல தான். நமக்கும் அதான் வழிகாட்டல். நமக்கு மத்தியில ஃபைன் தனாசஅத்தும் ஃபி ஷைஇன், ஒரு விஷயத்திலே நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டால், நாம் கருத்து வேறுபாடு கொண்டால் நாம் போவது நபி தோழரிடம் அல்ல, குர்ஆன் ஹதீஸ்ல. குர்ஆன் ஹதீஸில் நமக்கு எது விளங்குகிறதோ, நாம் எதை விளங்குகிறோமோ, குர்ஆன் ஹதீஸ் என்ன கருத்தை நமக்கு சொல்லுகிறதோ அதுதான் மார்க்கம் தவிர, அதுதான் இறைவனிடத்தில் விசாரிக்கப்படுமே தவிர, நீ நபித்தோழரிடம் சென்றாயா என்று இறைவன் விசாரிக்க மாட்டான். அப்படி செல்வது நம்மை வழிகேட்டிலே, நம்மை ஒரு தவறான கொள்கையிலே இறைவனுடைய அந்த மார்க்கம் ஏற்றும் அதிகாரத்தை நபித்தோழர்களுக்கு வழங்கினதாக ஆகும் என்று சொல்லிவிட்டு இந்த இப்னு பதுலான் என்ற ஒரு salafi அறிஞராம், அவரும் இந்த கருத்துக்களை அவரும் இப்படி நபித்தோழர்களை முற்படுத்த கூடாது அப்படின்னு சொன்ன தகவல்களை எல்லாம் பதிவு செய்கிறார். எதுக்கு இதெல்லாம் சொல்றாருன்னா, salafi கொள்கை என்பது இப்படி நபித்தோழர்களை பின்பற்ற வேண்டும், நபித்தோழர்களுடைய கருத்தை முற்படுத்த வேண்டும், நபித்தோழர்கள் விளங்கியது போலத்தான் விரும்ப வேண்டும் என்பது salafi கொள்கை இல்லை என்பதற்காக பதிவு செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நமக்கு நபி, அவர்களைத்தான் iraivan நமக்கு விளக்குவதற்காக அனுப்பியிருக்கிறான், மற்றவர்களை யாரையும் நமக்கு விளக்குவதற்காக அனுப்பல. அப்ப நாம பின்பற்றதா இருந்தா ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தை மட்டும்தான் நாம எடுத்துக்கணும், அந்த அந்தஸ்து வேறு யாருக்கும் நாம கொடுக்க கூடாது. அப்படி மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு போகணும். அல்லாஹ் மார்க்கத்துல வெளிப்படையாக சொல்லப்படாத சட்டத்திட்டங்கள்ல மற்றவர்களுடைய கருத்துல நபித்தோழர்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் நாம போகணும் அப்படின்னு சொன்னா அது தெளிவாக மார்க்கத்தில் அல்லாஹ் மீது இட்டு கட்டுகின்ற ஒரு விஷயம். அப்படி அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் தான் அல்லாஹ் சொன்னானே தவிர உங்களில் சிறப்புள்ளவர்களுக்கு நபித்தோழர்களுக்கு கட்டுப்படுங்கள்னு அல்லாஹ் எங்கேயுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கல. அதனால் இது வந்து ஆதாரமற்ற ஒரு செயல், ஆதாரமற்ற ஒரு கொள்கை. இமாம் ஷாஃபி இமாமாக இருந்தாலும் சரி, தற்கால அறிஞரான இமாம் அல்பானியாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாம் salafi அறிஞர்கள். இந்த salafi அறிஞர்களும் இதற்கு ஆதாரம் இல்லை என்று தான் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அப்போ நபித்தோழர்களை மார்க்க விஷயத்துல மார்க்கத்தை விளங்குவதில் முற்படுத்தணும், அவர்களுடைய கருத்துக்களையும் மார்க்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய கருத்துக்களையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும், அவர்களையும் பின்பற்ற வேண்டும் என்பது மார்க்கத்தில் அல்லாஹ்வால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களால் அங்கீகரிக்கப்படாத, அல்லாஹ்வால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களால் ஏவப்படாத மார்க்க சட்டம் என்று வகுக்கப்படாத ஒரு கொள்கை. அந்த கொள்கைக்கும் குர்ஆன் ஹதீஸுக்கும் சம்பந்தம் இல்லை. அது குர்ஆன் ஹதீஸில் ஆதாரமற்ற கொள்கை என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறதை நாம பார்க்கிறோம். அப்ப இப்ப என்ன சொல்ல போறீங்க? இவர் salafi கொள்கையை சார்ந்த ஒரு ஆலிம் தானே. அப்ப இதற்கு முன்னால் நாம எத்தனை salafi ஆலிம்களை பார்த்தோமோ அவர்கள்லாம் என்ன சொன்னாங்க? நபித்தோழர்களை பின்பற்றணும், நபித்தோழர்கள் பின்பற்றுறது மார்க்க கடமை, நபித்தோழர்களை பின்பற்றுறது அவசியம், நபித்தோழர்களுடைய தாபீன்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கலாம், நரகத்துல விழணும், இப்படி என்னென்ன வார்த்தைகளை சொன்னாங்க. எத்தனை பார்த்தோம், எல்லாமே நம்ம திரும்ப பட்டியல் போட முடியாது. எத்தனை பார்த்தோம். அத்துணையும் தவிடுபொடியாக்கக்கூடிய வகையில இவருடைய வாக்குமூலம் இருக்குது. இது ஆதாரமற்ற கொள்கை தான், இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்படி சொல்வது salafi மன்ஹஜே இல்லை என்று இவர் சொல்லுகிறார் என்றால், அப்ப salafi கொள்கை salafi கொள்கைன்னு இன்னைக்கு நபித்தோழர்களை பின்பற்றுறதை இன்னைக்கு சொல்றீங்களே, நபித்தோழர்களை அவசியம் பின்பற்றணும்னு சொல்றீங்களே, இல்லைன்னா நரகத்துல விழுவோம்னு சொன்னீங்களே, இல்லைன்னா வழிகேட்டுக்கு கொண்டு போகும்னு சொன்னீங்களே, குர்ஆன் சுன்னாவை மட்டும் பின்பற்றுகின்ற எங்களை பார்த்து, வஹி மட்டும் தான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய எங்களை பார்த்து வழிகேடு இது, இஜ்மா இல்லாமல் மார்க்கத்தை பின்பற்றினால் அது வழிகேடுன்னு சொன்னீங்களே, அந்த கிளிப்பை பார்த்தோமே. அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இன்னொரு கிளிப்பை பாருங்க, 112வது கிளிப்பை போடுங்க.
குர்ஆன் சுன்னா சஹாபான்னு சொல்லணும். குர்ஆன் சுன்னான்னு மட்டும் சொல்றவன்லாம் வழிகேடுன்னு சொன்னா அவர் தான் வழிகேடர். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த இஸ்லாமிய உம்மத்தில் மார்க்கம் குர்ஆன் சுன்னா மட்டும்தான், அந்த இடத்திற்கு வரவே வராது என்பதை நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப இதுல இவர் சொல்றதை பார்க்கலாம். குர்ஆன் சுன்னா மட்டும்தான் மார்க்கம், குர்ஆன் சுன்னா sahabakkal னு சொல்லணும் அப்படின்னு யார் சொல்றாங்களோ, அல்லது குர்ஆன் சுன்னா மட்டும்தான் சொல்லக்கூடியவர்களை யார் வழிகேடர்கள்னு சொல்றாங்களோ, அந்த சொல்லக்கூடியவர்கள் தான் வழிகேடர்கள், அவர்கள் தான் வழிகேட்டில் இருக்கிறாங்கன்னு இவ்வளவு தெல்ல தெளிவா சொல்றாரு.
அப்ப இவரும் உங்களுடைய கொள்கையை சார்ந்தவர் தானே. அப்ப ஏன் மக்களை ஒரு அசத்திய கொள்கைக்கு போய் ஏன் அழைச்சிட்டு போறீங்க? வஹியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று இறைவன் அடிப்படை வைத்திருக்க, இறைவனுடைய வஹி அல்லாதது மார்க்கம் ஆகாது என்று இறைவன் சொல்லியிருக்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று மட்டும் இறைவன் சொல்லியிருக்க, நபித்தோழர்களும் மார்க்கம், நபித்தோழர்களுடைய விளக்கங்கள் மார்க்கம், நபித்தோழர்கள் விளங்கியதை போலத்தான் நாம் விளங்க வேண்டும். நபித்தோழர்களுடைய விளக்கத்தை விட்டுவிட்டு நாம் விளங்கக்கூடாது. நம்முடைய விளக்கமும் நபித்தோழர்களுடைய விளக்கமும் முரண்பட்டால் நம்முடைய விளக்கத்தை விட்டுவிட்டு நபித்தோழருடைய விளக்கத்திற்கு தான் செல்ல வேண்டும். அவர்களுடைய புரிதலுக்கு மாற்றமாக நாம் எதையும் புரியக்கூடாது. அவர்கள் ஒன்றை புரியவில்லை என்றால் நாம் அதன் பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது என்றெல்லாம் பேசினீர்களே, ஏன் இப்படி மக்களை குழப்புறீங்க? மக்களை ஏன் அசத்தியத்துக்கு வழிநடத்தி செல்றீங்க? இங்க இருக்கக்கூடிய மக்களை, இந்த தமிழ் பேசும் மக்களை ஏன் இப்படியான ஒரு தவறான கொள்கைக்கு அழைத்து கொண்டு செல்கிறீர்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படையை பார்த்தோம். இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய வகையிலே இவர்களுடைய கொள்கை எப்படியெல்லாம் முரண்பாடாக, எப்படியெல்லாம் பாத்திலாக இருக்கிறது என்பதையும், இதை சமாளிப்பதற்காக மக்கள் முன்னிலையிலே வருகின்ற பொழுது எப்படி ஒரு அலங்கார வார்த்தையை பயன்படுத்தி இவர்கள் மக்களை மடைமாற்றம் செய்கிறார்கள், மக்களிடத்தில் தங்களுடைய கொள்கையை தவறானது இல்லை என்பதை பதிவு செய்வதற்காக என்னெல்லாம் முயற்சி செய்கிறார்கள் என்பதை பார்த்தோம். salafi கொள்கையை சார்ந்த ஆலிம்களே இந்த salafi கொள்கை என்பது ஒரு நபித்தோழரை பின்பற்றினாலும் பின்பற்றுவதும் தான் அப்படியெல்லாம் சொல்லி இந்த ஒட்டுமொத்த நபித்தோழர்களையும் பின்பற்றுவதுதான் salafi கொள்கை என்று சொன்னவர்களுக்கு முரண்படுறதை பார்க்கிறோம். கடைசியில் ஒருவர் நபித்தோழர்களை பின்பற்றுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று பதிவு செய்தது. எப்படி அவர்கள் எந்தெந்த ஆதாரங்களை எல்லாம் வைத்து நாம் எப்படி மறுப்போமோ, வஹியை மட்டும் பின்பற்றக்கூடிய நாம் எப்படி மறுப்போமோ, அதே போல அவர் ஒரு salafi ஆலிம் தான். ஆனால் அவர் எப்படி சொல்றாரு, இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அல்லாஹ் கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்க தான் இருக்கு, குர்ஆன் சொன்னா மட்டும்தான் மார்க்கம், எந்த நேரத்திலையும் ஒரு மனிதருடைய கருத்து மார்க்கமாக ஆகாது என்பதை அவ்வளவு தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறார். அப்போ நாம கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், மக்களிடத்தில் இப்படியான தவறான கொள்கை ஏன் பரப்புறீங்க? இப்ப நாம இன்னொரு கூடுதலாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பதிவு செஞ்சிருக்கிறோம். இன்னும் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் பற்றிய கூடுதல் தகவல்கள், அதே போல இவர்கள் சொல்லக்கூடிய எதிர்வாதங்கள், சமாளிப்பதற்காக இவர்கள் சொல்லக்கூடிய எதிர்வாதங்கள், ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆன் ஹதீஸை sahabakkal விளங்கியது போல விளங்க வேண்டும் என்றோ, அல்லது நீங்க சஹாபாக்களை திட்டுறீங்க அவமதிக்கிறீங்க என்று நம்ம மேல சொல்லக்கூடிய அவதூறுகளை பற்றியோ, நீங்க சஹாபாக்களை பத்தி பயான் மட்டும் ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வியோ, அல்லது வந்து நீங்க விளக்க சொன்னா மட்டும் ஏத்துக்கணும், சஹாபி சொன்னா ஏத்துக்க கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி, கருத்து முரண்பாடு, நீங்க நாம விளங்கணும்னு விட்டா நீங்க ஒரு மாதிரி விளங்குவீங்க, அவங்க ஒரு மாதிரி விளங்குவாங்க, இது கருத்து முரண்பாடுல போடுவோம், அதனால sahabakkal பக்கம் நம்ம திரும்பிடணும்னு சொல்லக்கூடிய விளக்கம். இது எல்லாவற்றிற்கும் போதுமான அளவு பதில் நாம கொடுத்திருக்கிறோம். நாம போட்ட கிளிப்புகள்லேயே அதற்கான பதில் இருக்கிறது. கூடுதல் விளக்கங்களையும் கூடுதல் தெளிவுகளையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல நாம் என்ன பண்ணுவோம், பேசுவோம். ஏன்னா இதை வந்து சாதாரணமா விட்டுட முடியாது, ஒரு மேம்போக்காக இதை விட்டுட முடியாது. தெல்ல தெளிவாக இது ஒரு வழிகேடுதான், இறைவனுடைய அதிகாரத்தை நபித்தோழர்களுக்கு வழங்குகிற செயல்தான், இவர்கள் நபித்தோழர்களை ஒரு ஆதாரமாகத்தான் பின்பற்றுகிறார்கள் என்பதை மக்கள் மத்தியில பதிவு செய்யணும். ஏன்னா இவர்கள் இது ஒரு வஹிக்கு உட்பட்ட கொள்கை போல மக்களுக்கு மத்தியிலே மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள், தவறான முறையிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே இப்படியான கருத்து வேறுபாடுகள், பின்பற்றலாம் பின்பற்றக்கூடாது, கருத்துக்கு விளக்கத்துக்கு ஏத்துக்கலாம், ஒட்டுமொத்தவர்கள் தான் ஏத்துக்கணும், தனிநபர் ஏத்துக்க கூடாது, வஹி வருது, இப்படியான கருத்து வேறுபாடுகள் இவர்களுக்கு மத்தியில் இருக்கிறதுனால தான் என்னவோ தெரியல, விவாதம் என்றால் அரண்டு ஓடுகிறார்கள், அரண்டு விடுகிறார்கள். இந்த இப்படியான கருத்து முரண்பாடுகள் தான் இவர்களை பலவீனமாக்குகிறது. அப்ப இவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய இவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அம்சமுமே மார்க்கத்திற்கு எதிரானதாகத்தான் இருக்கிறது என்பதை இன்னும் வரக்கூடிய நாட்களிலேயும் நாம் இதை கூடுதல் தெளிவோடு இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.